ஒரு மனைவியின் ஒப்பம். இதன் ஆசிரியர் Guy De Maupassant. நாங்கள் வசித்த ஜாகை ஆளரவமற்ற ஒரு வெற்று பாதையின் நடுவில் இருந்தது. பெரிய வீடு, சுற்றிலும் நிறைய காடாய் வளர்ந்திருந்த உயரமான மரங்கள். அவற்றின் உச்சிகள் ஒரு கிழவனின் நரைத்த தாடிகளாய் தோன்றின. ஹா ஹா என்று அழைக்கப்பட்ட ஒரு பூங்காவஸ்தவத்தில் ஒரு வானாந்தரம். அதன் எல்லையில் புதர் மண்டி வளர்ந்து விரிந்த பூமி. தொடர்ந்த நாணலும் மிதக்கும் புற்களுமாய் காட்சியளித்த குட்டைகள். இந்த இரண்டையும் இணைத்தது ஒரு சிறிய ஓடை. அதன் கரையில் எனது கணவர் ஒரு குடிசை எழுப்பியிருந்தார், காட்டு வாத்துகளை வேட்டையாட வசதியாக. இதர வேலைக்காரர்களோடு ஒரு முரடனும் முக்கியமானவனாக உடனிருந்தான். என் கணவர் பால் உயிரையே வைத்திருந்தவன். ஒரு பிரத்யேக பெண்ணும் என் துணைக்கு இருந்தாள். அவளை எனது அணுக்க தோழி, சிநேகிதி என்றே சொல்ல வேண்டும். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் அவளை ஸ்பெயினிலிருந்து கூட்டி வந்திருந்தேன். அவள் ஒரு கைவிடப்பட்ட குழந்தை. மாநிற சருமம், கருப்பு விழிகள், தடித்த கூந்தல் கற்றை, இதுவே அவள் வடிவம். பார்ப்பவர்களுக்கு ஒரு குருவிக்கார பெண்ணாகவே தோன்றுவாள். அப்பொழுது அவளுக்கு பதினாறு வயது. ஆனால் பார்ப்பதற்கு இருபது வயதாக தெரிவாள். இலையுதிர்காலம் தொடங்கியிருந்தது. நாங்கள் நிறையவே வேட்டைக்கு போனோம். சமயங்களில் அண்டை பண்ணைகளுக்கு, மற்றபடி எங்கள் பண்ணை காட்டிலேயே. பேரன் டிசி என்னும் இளைஞனை நான் கவனித்து வந்தேன். எங்கள் வீட்டிற்கு அவன் வருகை அடிக்கடி நிகழ்ந்தது. பிறகு அவன் வருகை நின்று போனது. அது என் கவனத்தை அவ்வளவாக கவரவில்லை. ஆனால் என்பால் என் கணவரின் அக்கறை மட்டும் குறைந்திருந்தது எனக்கு தெரிந்தது. அவரது அமைதி போக்கில் மாறுதல் ஏற்பட்டிருந்தது. அவரது வேலைகள் அவரை அதிகமாக ஈர்த்திருந்தாலோ என்னவோ. என்னை முத்தமிடுவது நின்று போயிற்று. என்னை நாடி எனது அறைக்கு வருவது இல்லை. இரவில் அடிக்கடி என் கதவருகில் ஒரு தப்பு காலடி கேட்கும். பிறகு சில நிமிடங்கள் தாண்டி அது நின்று போகும். எங்கள் ஜாகை தரைத்தளத்தில் இருந்தது. யாரோ கள்ளத்தனமாக எங்கள் வீட்டை சுற்றி வரும் சத்தமே ஜன்னல் வழியாக எனக்கு கேட்பதாக நினைத்தேன். அதை பற்றி கணவரிடம் சொன்னேன். சில வினாடிகள் வைத்த கண் வாங்காமல் என்னை பார்த்துவிட்டு சொன்னார், அது வேறு யாரும் இல்லை, நம் வீட்டு காவல்காரனாகத்தான் இருக்கும். ஒரு நாள் மாலை சாப்பிட்டு முடிந்தவுடன் ஹெர்ப் ஒரு திருட்டுத்தனமான மிடுக்கில் என்னை பார்த்து சொன்னார், ஒரு மூன்று மணி நேரம் துப்பாக்கியோடு என்னுடன் வெளியே வந்து ஒரு குள்ளநரியை சுட்டு போட உடனிருக்க முடியுமா? ஒவ்வொரு நாளும் சாயங்காலத்தில் வந்து எனது கோழிகளை தின்றுவிட்டு போகிறது அது. எனக்கு ஆச்சரியம், தயக்கம். எனினும் அவரது தீவிர வற்புறுத்தல் பார்வை என்னை பதில் சொல்ல வைத்தது. அதற்கென்ன, நிச்சயமாக. ஒரு ஆண் பிள்ளையைப் போல நான் ஓநாய்களையும் காட்டுப்பன்றிகளையும் வேட்டையாடியது உண்டு. அதை அறிந்திருந்து அவர் என்னை வேட்டைக்கு அழைத்தது இயல்பான ஒன்றாகவே தோன்றியது. ஆனால் என் கணவரின் பார்வையில் சட்டென்று ஒரு அதிர்ச்சி தெரிந்தது. கலக்கத்துடன் காய்ச்சல் கண்டவர் போல் எழுந்திருப்பதும் உட்காருவதுமாக சஞ்சலப்பட்டு கொண்டிருந்தார். மணி பத்திருக்கும். சட்டென்று என்னை பார்த்து சொன்னார், என்ன, நீ புறப்பட தயாரா? என் துப்பாக்கியை தானே எடுத்துக்கொண்டு வந்தவர் கேட்டார். நான் எழுந்தேன். ஆமாம், துப்பாக்கியில் குண்டுகளை பொருத்த வேண்டாமா? இல்லை, வெறும் மான் வேட்டைதானா என்றேன். சிறிது வியப்புற்று அவர் பதில் சொன்னார், வெறும் மான் வேட்டை மட்டும்தான். மனதை லேசாய் வச்சுக்கோ, அது போதும். பிறகு சில வினாடிகள் பொறுத்து கொஞ்சம் வித்தியாசமான குரலில் சொன்னார், உனக்கு ஒரு தொந்தரவும் இல்லை, அமைதியா இரு. எனக்குள்ளிருந்து ஒரு வெடிச்சிறப்பு வெளிப்பட்டது. என்னது? எனக்கா சொல்கிறீர்கள்? நரியை சுடப்போகிறேனே, அதற்காகவா? நாங்கள் தோட்டத்தின் குறுக்கே நடந்தோம். அனைத்து ஜாகைகளும் உறக்கத்தில் ஆழ்ந்திருந்தன. முழு நிலவு அந்த பழைய இருண்ட கட்டிடத்திற்குள் மஞ்சள் வண்ணம் பூசிக்கொண்டிருந்தது. அதன் தட்டை கூரை பளிச்சென்று ஒளிந்திருந்தது. இரு பக்கமும் அதை வளைத்து நின்ற சிறு கோபுரங்கள். எந்த சத்தமும் அந்த தெல்லிய இனிய அசைவற்ற மரண கிரகத்தில் முடங்கியிருந்த சோக இரவை பாதித்திருக்கவில்லை. காற்றின் மூச்சொலி, தவளையின் கீச்சு, ஆந்தையின் கத்தல் என்று எந்த ஒலியும் கேட்காத அமைதி. ஜீவனற்றதொரு வருத்தத் தோணி அனைத்தையும் கவிந்து கொண்டிருந்தது. தோட்டத்தில் நாங்கள் மரங்களிடையே நின்று கொண்டிருந்தோம். ஒரு புத்துணர்வின் கிளர்வின் ரகசிய நுழைவு என்னுள். உதிரும் இலைகளின் மணம் கமழ்ந்தது. என் கணவர் ஏதும் பேசவில்லை. ஆனால் அவர் செவிகள் கேட்டுக்கொண்டிருந்தன. எதையோ கவனித்து பார்த்து கொண்டிருந்தார். துரத்தி பிடிக்கும் வெறியோடு நிழல்களின் வாசத்தை நுகர்ந்து கொண்டிருந்தார்.
சீக்கிரமே குளக்கரையை நாங்கள் அடைந்தோம். நீரில் வளர்ந்து நின்ற நாணலின் உச்சிகள் அசைவற்று நின்றன. காற்றின் ஸ்பரிசத்தை நீர்ப்பரப்பு துளியும் உணர்ந்ததாக தெரியவில்லை. ஆனால் சில சமயங்களில் நீர்ப்பரப்பின் மேல் சிறு வட்ட அலைகள் தோன்றும். அவை உமிழும் சுருக்கங்களாக தொடரும். நாங்கள் பக்கத்து குடில் ஒன்றை சேர்ந்தோம். நாங்கள் தயார் நிலையில் காத்திருக்க வேண்டிய இடம் அது. கணவர் முதலில் என்னை உள்ளே போக சொன்னார். பிறகு அவர் நிதானமாக துப்பாக்கியில் குண்டை அடைத்தார். வெடிமருந்தின் சடசடப்பு ஒரு விசித்திர விளைவாக என்னை பாதித்தது. நான் கொஞ்சம் நடுங்குவதை பார்த்தவர் என்னை கேட்டார், இந்த சோதனை உனக்கு போதாதா? போதுமென்றால் நீ திரும்பி போகலாம். ரொம்பவும் ஆச்சரியத்தில் உள்ளான நான் பதிலுக்கு கேட்டேன், வெறுமனே இருந்துவிட்டு போக நான் வரவில்லை. இன்றைக்கு என்னவோ நீங்கள் நடந்து கொள்வது புதிராக இருக்கிறது. உன் விருப்பப்படியே செய் என்று அவர் முணுமுணுத்தார். நாங்கள் அந்த இடத்தை விட்டு நகரவில்லை. அரை மணி நேரம் கழிந்தது. அந்த இலையுதிர்கால கொடூர அசைவின்மையை குலைக்கும் எதுவும் நேரவில்லை. நான் குரலை தாழ்த்தி கொண்டு சொன்னேன், அவன் இந்த வழியாகத்தான் வருவான் என்பது உங்களுக்கு நிச்சயமாக தெரியுமா? ஹெர்ப் ஏதோ அவரை கடித்துவிட்டதைப் போல முகம் சுருங்கி விரைத்தார். என் காதருகே குனிந்து சொன்னார், அதை பற்றி தப்பான முடிவுக்கு வராதே, நான் நிச்சயமாக அறிவேன். மீண்டும் எங்களிடம் மௌனம் நிலவியது. எனக்கு தூக்க கலகம் போல இருந்தது. அப்பொழுது என் கையை அழுத்தி ஷ் குரலில் அவர் சொன்னார், அதோ பார், அங்கே மரத்துக்கடியில் அவன் இருப்பது தெரிகிறதா? நான் வீணாக துளைக்க பார்த்தேன். எனக்கு எதுவும் தெரியவில்லை. ஹெர்ப் மெதுவாக தன் துப்பாக்கியை தயார்படுத்தி கொண்டார். என்னையே உற்று பார்த்தவாறே. நானே சுடுவதற்கு தயார் நிலையில்தான் இருந்தேன். அப்பொழுது திடுமென்று எனக்கு முன்னால் முப்பது அடி தொலைவில் முழு நிலவின் ஒளியில் ஒருவன் வேகமாக ஓடுவதைக் கண்டேன். உடம்பை வளைத்து கொண்டு அவன் தப்பிக்க ஓடுவதாக தெரிந்தது. திகைத்து போன நான் உரத்த குரல் எடுத்து கத்தினேன். நான் பக்கம் திரும்பி பார்ப்பதற்குள் பளிர் ஒளிர்கீற்று ஒன்று என் கண்ணை பறித்தது. காதை செவிடாக்கும் துப்பாக்கிச் சூட்டின் வெடிச்சத்தம் கேட்டது. ஓட முயன்ற அந்த மனிதன் நிலத்தில் விழுந்து உருள்வதை பார்த்தேன். குண்டடிப்பட்டு விழுந்து ஓநாயோ நான் அஞ்சி நடுங்கி பயங்கரமாக கத்தினேன். எனக்கு புத்தியே பேதலித்து விடும் போல் இருந்தது. அப்பொழுது கோபத்தில் கொதித்த ஹெர்வனுடைய, அதான் என் கணவருடைய கரம் என் கழுத்தை பற்றியது. நான் தரையில் தூக்கி எறியப்பட்டேன். பிறகு தனது வலிய கரங்களில் என்னை தூக்கி கொண்டு ஓடினார். ஓடி நிலத்தில் உயிரற்று புல்பரப்பின் மேல் விழுந்து கிடந்த அந்த மனிதனின் அருகில் வந்தார். ஒரு மிருக மூர்க்கத்தோடு என்னை அப்படியே அந்த உடலின் மேல் போட்டார். நான் தீர்ந்தேன். என்னை கொல்லத்தான் போகிறார் என்று தோன்றியது. என் தலைக்கு நேராக தன் குதிகாலை தூக்கி நின்றார். ஆனால் அதே கணம் அவர் அழுத்தி பிடிக்கப்பட்டு தரையை இடித்து கொண்டு விழ தூக்கி எறியப்பட்டார். என்ன நடக்கிறது என்பதை நான் அறியும் முன்பே அது நடந்துவிட்டது. நான் சட்டென்று எழுந்து கொண்டேன். என் தோழி போர்க்விட்டா ஒரு காட்டு பூனையைப் போல அவர் மேல் கவிழ்ந்து கொண்டு தன் பலத்தையெல்லாம் ஒன்று சேர்த்து அவர் தாடியையும் மீசையையும் முகத்து சதையையும் இழுத்து பீத்து கொண்டிருந்தாள். பிறகு சட்டென்று வந்ததொரு மோக வெறியுடன் கீழே செத்து கிடந்தவன் மேல் தாவி விழுந்து இரு கரங்களையும் சேர்த்து அணைத்து கொண்டு அவனை அழுத்தி முத்தமிட்டாள் அவள் வாய் இதழ்களால். உயிரிழந்த அவன் உதடுகளை பிரித்து அவனை முத்தமிட்டு ஏதோ அவன் மூச்சுக்காற்றை தேடுபவளைப் போல தொடர்ந்து முத்தினாள். இரண்டு காதலர்களின் நீண்ட மிக நீண்ட முத்தங்கள் அவை. என் கணவர் தன்னை சுதாரித்து கொண்டு என்னை நிலைக்க பார்த்தார். அவருக்கு எல்லாம் புரிந்துவிட்டது. என் காலில் விழுந்தவர், என் பிரியே, என்னை மன்னித்துவிடு. உன்னை நான் சந்தேகித்தேன். அதனால் இந்த பெண்ணின் காதலனை கொன்றேன். நம் வீட்டு காவல்காரன் என்னை ஏமாற்றிவிட்டான். ஆனால் நானோ அந்த இறந்தவனின் முத்தங்களையும் உயிரோடிருந்த அவன் காதலியின் முத்தங்களையும் சுருண்டு அழுத அவளின் கேவல்களையும் அவளின் காதல் சோகத்தையும் பார்த்து கொண்டிருந்தேன். அந்த கணத்தில் நான் நினைத்தேன், என் கணவருக்கு நான் உண்மை இல்லாதவளாக இருந்திருக்கலாமே என்று. முற்றும்.